திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த ஸ்ரீ தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
இவற்றின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாயம் உயிர்த்துணை.
நால்வர் திருவடிகளை வணங்கி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது திரு நாவுக்கு அரசர்.
திருநாவுக்கரசர்
நால்வரில் இவர் தான் வயது முதிர்ந்தவர், திரு அப்பர். அருமையாக பேர் வச்சிருக்காங்க பாருங்க, அப்பர் மருள் நீக்கியார். முதல் பேர் அவரோட பேர் மருள் நீக்கியார்.
இயற்பெயர் இயற்
சிவபெருமான் கொடுத்தது நாவுக்கு அரசர். இந்த யாரெல்லாம் நாவு படைச்சாங்க, யாருக்கு நாக்கு இல்லாமல் இருக்குது? எல்லா ஜீவராசிகளுக்கும் நம்மளை மனிதர்கள்லேருந்து எல்லாருக்கும் நாக்கு இருக்குது. இந்த நாவுக்கெல்லாம் அரசன் நீன்னிட்டார். நாவுக்கே அரசன். நம்ம ஞான சம்பந்தர் அருமையாக அப்பர்னு பேர் வச்சிருக்காரு திருநாவுக்கரசருக்கு. அது மாதிரி பேர் பெற்ற நம்ம தொண்டு தாத்தா தாத்தாவை வணங்கி அவருடைய குருவருள் நம்மளுக்கு கிடைக்கணும்னு போன முறையில் திருச்சோற்றுத்துறை பண் திருத்தாண்டகம் பதிகை எண் நாற்பத்தி நாலு ஒரு பாடலை ஷார்ட்ஸில் போட்டோம்.
சோற்றுத்துறை
இப்போ நம்ம வீடியோஸில் பாருங்கள், பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க.
இப்போ ரெண்டாவது பாகம்.
இது தேவாரம் திருவாசகம்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாமும் இதெல்லாம் படிக்கணும், பாடணும். தலையவனாய் உலகுக்கு ஓர் தன்மையானே, தத்துவனாய் சார்ந்தார்க்கும் இன் அமுது ஆனானே, நிலையவனாய் நின் ஒப்பார் இல்லாதானே, நின்று உணரா கூ கூற்றத்தை சீறிப்பாய்ந்த கொலையவனே, கொல்யானை தோள் மேல் இட்ட கூற்றுவனே, கொடிமதில்கள் மூன்றும் எய்த சிலையவனே, திருச்சோற்றுத்துறை உளானே, திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
ஆண்டவருக்கு சீறி கூற்றத்தை சீறி பாய்ந்த இட்ட கூற்றுவனே செய்த சிலையவனே சோற்றுத்துறை புலானே திகழொளியே சிவனே உன் அபயம்
தலையவனாய் அவன்தான் தலைவன், உலகுக்கு ஓர் தன்மையானே. அவருக்கு நிகர் யாரும் கிடையாது, அவருக்கு யாருக்கும் ஈடு சொல்ல முடியாது. தத்துவனாய் சார்ந்தார்க்கு இன் அமுதானே, இன் அமுது ஆனானே. அவரை சார்ந்தவங்களுக்கெல்லாம் அவர் அமுதமாக ஆனார். நிலையவனாய் நின் ஒப்பார் இல்லாதானே. அந்த சிவபெருமானுக்கு ஒப்பார் யாரா இருக்காங்களா? யாரும் கிடையாது. அவன் இவருக்கு இவரை மாதிரி தான் அவருன்னு சொல்ல முடியுமா? யாரும் அவருக்கு ஈடாக யாரையும் சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. ஒப்பு ஒப்பு இல்லாதவன், ஒப்பார் இல்லாதானே. யார் சொல்றது? நம்ம திருநாவுக்கரசர் சொல்றார். அவங்கெல்லாம் கூப்பிட்ட இடத்துல கூப்பிட்ட நேரத்தில் வந்து பார்த்தவங்க. அவங்க சொல்றத நாம கேட்குறோம், இது நான் சொல்லலை. நின்று உணரா கூற்றத்தை சீறி பாய்ந்த கொலையவனே, கொல் யானை தோள் மேல் இட்ட கூற்றுவனே, கொடிமதில்கள் மூன்றும் எய்த சிலையவனே, திருச்சோற்றுத்துறை உளானே, திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
சிவனே
எப்பா உன்னாண்ட நான் அபயம் அடைஞ்சிட்டேன். இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க, எவ்வளோ ஒரு இது தெரியுமா? நீங்கள் அபயம் தந்து காத்து ரட்சிக்கணும் என் அப்பனே, உங்களாண்ட நான் வந்து அபயம் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்ட பிறகு நம்மளை யாராவது வந்து தொட முடியும்னு நினைக்கிறீங்க? ஒன்றும் நடக்காது. அவர் தான் எல்லாம் பாடி வச்சிருக்காரு, அருமையாக பாடி வச்சிருக்காரு. எமன் என் கிட்ட கூட வரமாட்டான். நாம் ஆர்க்கும் குடி அல்லோம், நமனை அஞ்சோம், நரகத்தில் இடப்படோம், ஏமாப்போம், பிணி அறியோம் அப்படின்னு சொல்லி அந்த அஞ்செழுத்தை சொல்லுங்க அப்படின்னு அருமையாக பாடி வச்சிருக்காரு. இப்போ இதை பார்ப்போம். முற்றாத பால் மதியம் சூடினானே, முளைத்து எழுந்த கற்பகத்தின் கொழுந்து ஒப்பானே, உற்றார் என்று ஒருவரையும் இல்லாதானே, உலகு ஓம்பும் ஒன் சுடரே ஓதும் வேதம் கற்றானே, எல்லா கலை ஞானமும் கல்லாதேன் தீவினை நோய் கண்டு போக செற்றானே, திருச்சோற்றுத்துறை உளானே, திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
சூரியனே உழைத்தெழுந்த கற்பகம் கொழுந்து ஒப்பானே சுடர் ஓதும் வேதம் கற்றானே சற்றானே சிவனே உன் அபயம் நானே.
முற்றாத பால் மதியம் சூடினானே.
அந்த மூன்றாம் பிறையை தானே வச்சுட்டு இருக்காரு, முழு நிலவை வச்சில்ல.
அது முழுமே வைக்கல.
அதை சொல்றார் பாருங்க. முற்றாத பால் மதியம் சூடினானே, முளைத்து எழுந்த கற்பகத்தின் கொழுந்து ஒப்பானே.
அந்த
எவ்வளோ ஒரு எப்படி எப்படி அப்படியே அருவி மாதிரி பாடுறார். எப்படி அவருக்கு திறனை கொடுத்துருக்கார் பாருங்க. சிவபெருமானை புகழ்றதுக்கு கற்பகத்தின் கொழுந்து ஒப்பானை, கொழுந்தீஸ்வரர்னே ஒருத்தர் இருக்கார். தூங்கானை மாட கொழுந்தே ஞான கொழுந்தே அப்படின்னு தூங்கானை மாடத்து ஈஸ்வரர் பாடுவார், கொழுந்தீஸ்வரர்.
குழந்தை மாணிக்க
இதில் சொல்றாரு, எழுந்து முளைத்து எழுந்த கற்பகத்தின் கொழுந்து ஒப்பானே, உற்றார் என்று ஒருவரையும் இல்லாதானே.
உரிமையும் இல்லாதானே. சொந்தக்காரர் யாரும்
அவங்க சித்தி கிடையாது, பெரியம்மா கிடையாது, அக்கா கிடையாது, தங்கச்சி கிடையாது, யாரும் சொந்த பந்தம் கிடையாது. அதுக்குன்னு அனாதைன்னு சொல்லிடாதீங்க. நம்மளையெல்லாம் பெற்றெடுத்த நம்மளுடைய தந்தை எல்லாருக்கும் பெரியவன் நம்மளுடைய ஈசன் சிவபெருமான், எங்கள் அப்பன். உலகு ஒப் ஓம்பும் ஒன் சுடரே ஓதும் வேதம் கற்றானே, எல்லா கலைஞானமும் கல்லாதேன் தீவினை நோய் கண்டு போக செற்றானே, திருச்சோற்றுத்துறை உலானே, திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
திகழ் ஒளி
உன்னாண்ட நான் அபயம் அடைஞ்சிட்டேன். எல்லாமே கற்று வச்சிருக்கார், கலைஞானம் எல்லாம் கற்று வச்சிருக்கார். நான் வந்து கல்லாதவன், தீவினை நோய் கண்டு போக செற்றானே, உன் திருவடியை நான் தொழுதேன், நான் வந்து அபயம் அடைஞ்சிட்டேன், திகழ் ஒளியே சிவபெருமானே உன் அபயம் நானே அப்படின்றாரு.
வேதம் கற்றானே எல்லாம்
கண்ணவனாய் உலகெல்லாம் காக்கின்றானே, காலங்கள் ஊழி கண்டு இருக்கின்றானே, விண்ணவனாய் விண்ணவர்க்கு அருள் செய்வானே, வேதனாய் வேதம் விரித்திட்டானே, என்னவனே என்னார் புறங்கள் மூன்றும் இமையாமுன் எரிகொழுவ நோக்கி நக்க தின்னவனே திருச்சோற்றுத்துறை உலானே, திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
இருக்கின்றான் விரித்திட்டானே நோக்கி கேட்க
கண்ணவனாய் உலகு எல்லாம் காக்கின்றானே. கண்ணா கண்ணை கண்ணுக்கு நிகர் எதா இருக்கு? அந்த நம்ம உறுப்புல கண்ணுக்கு நிகர் எதா இருக்கா? எல்லாமே கண்ட காட்சி காண அப்படி காண போகிறத அப்படியே கற்பனையில் இதுக்கு முன்னாடி கண்டதையும் விஷுவலில் என்னெல்லாம் பண்ணுது இந்த கண்ணு, இந்த திரையில நம்ம என்னெல்லாம் காண்றோம். அந்த கண்ணவனாய் உலகுக்கெல்லாம் காக்க, அந்த கண்ணை காக்கக்கூடியவன் கண் போல காக்கிறான். அந்த கண்ணு எப்படி நம்மளுக்கு முக்கியமோ அது போல கடவுள். யாரெல்லாம் கடவுளை பார்க்கல, பா ஏன் கா இறைவன் இருக்கானா இருக்கானான்ற இருக்கிறதெல்லாம் சொல்றார் பார். கண்ணவனாய் உலகெல்லாம் காக்கின்றானே.
காக்கின்றானே.
இந்த உலகத்தை அவன் காக்கலனா யார் காக்கிறா? படைச்சவன் ஒருத்தன் இருக்கிறான்னா இப்ப எல்லாத்தையும் காக்கிறான்னு அர்த்தம். காலங்கள் ஊழி கண்டு இருக்கின்றானே.
இருக்கின்றானே.
எவ்வளோ க எவ்வளோ படைச்சான், எவ்வளோ அழிச்சான், இன்னும் படைச்சிக்கிட்டு இருக்கான், இன்னும் போக்கிக்கிட்டு இருக்கான். போக்கும் வரவும் இலான் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்றாரு. அந்த மாதிரி எவ்வளவோ வருது, எவ்வளவோ போகுது. அதனால என்ன பண்ண முடியும்? அவர் வருத்தப்பட்டு அழுதுகின்னு இருக்க முடியுமா? இதை ஒன்றை ஒன்றை இது பண்ணாதான் இன்னொன்று உற்பத்தி பண்ண முடியும். அந்த மாதிரி அந்த ஊழி கண்டு இருக்கின்றானே, காலங்கள் ஊழி கண்டு இருக்கின்றானே, விண்ணவனாய் விண்ணவர்க்கும் அருள் செய்வானே. அந்த விண்ணவனாய் விண்ணவர்க்கும் அருள் செய்கிறவன் யாருன்னா அவன்தான். வேதனாய் வேதம் விரித்திட்டானே. வேதமும் அவர் தான் படைச்சாரு. இந்த வேதத்துல அது இருக்குது, அந்த வேதத்துல இது இருக்குதுன்றாங்க. வேதத்தை படைச்சவனே நம்ம தலைவர் தானே. இந்த வேதத்தை படைச்சி இது இது இந்தந்த இப்படி இப்படி அப்படின்னு சொல்லி நான்கு வேதங்களும் அவருடைய சங்கிலியா போட்டு இருக்காரு. ஊஞ்சல்ல சொல்லுவாங்க, நான்கு வேதங்களையும் அமைச்சு சங்கிலியா அமைச்சு ஊஞ்சல்ல ஆடுறாருன்னு மாணிக்க வாசகர் சொல்லுவார். அந்த மாதிரி வேதனாய் வேதம் விரித்திட்டானே. என்னவனே என்னார் புறங்கள் மூன்றும் இமையா முன் எரி கொழுவ நோக்கி நக்க தின்னவனே திருச்சோற்றுத்துறை உளானே.
இமையா
திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே. அந்த இமைக்கிறதுக்குள்ள அவ்வளோதான், சும்மா அப்படி ஒரு சிரிச்சிட்ட கலி கான் அப்படின்னு பண்ணிட்டாரு. அந்த மாதிரி அழிக்கக்கூடியவரும் அவர் தான். நம்பனே நாள் மறைகள் ஆயினானே, நடம் ஆட வல்லானே ஞான கூத்தா.
நான்
கம்பனே கச்சி மாநகர் உளானே, கடிமதில்கள் மூன்றினையும் பொடியாயெய்த
அன்பனே
அம்பனே அளவு இலா பெருமையானே அடியார்கட்கு ஆரமுதே ஆண் ஏறு ஏறும் செம்பொனே திருச்சோற்றுத்துறை உளானே.
செம்பொனே தோற்று திருவுலானே திகழ்
திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே.
நம்பனே நாள் மறைகள் ஆயினானே, நடம் ஆட வல்லானே. ஞான கூத்தா நடம் ஆடுறதுல அவர் தான் எக்ஸ்பர்ட்டு. எல்லாரும் இப்போ ஒரு ஜதி சொன்னாங்கன்னா அதுக்கு தான் நடனம் ஆடணும். ஆனால் அவர் ஆடுறதுக்கு தான் தாளம் போடணும். நந்தியம் பெருமான்லாம் இவர் என்ன ஆட போகிறாரு, காலத்துக்கு எங்கே வைக்க போகிறாருன்றதுக்கு தக்கபடி தான் எங்கேருந்து எவ்வளோ தூரம் போகிறாருன்றத தா தை அப்படின்னு போடணும். ஏன்னா அவர் தான் எல்லாமே. அதை சொல்கிறார் பாருங்க, அருமையாக சொல்கிறார். நாள் மறைகள் ஆயினானே, நான் மறையும் அவன்தான், நான் மறைகளும் அவர் தான். ஆகையினால இறைவன் எங்க இறைவன் எங்கன்றவங்களாம் இறைவன் சிவபெருமான்.
ஆயினார்
எல்லாரையும் படைச்சி காத்து அருளி மறைத்து வேலை பார்க்குறவர் அவர். தாயும் இல்லை தந்தையும் இல்லை காணேடி அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிற மாதிரி தாயும் தந்தையும் இல்லாதவன் நம்பனே நாள் மறைகள் ஆயினானே, நடம் ஆட வல்லானே, ஞானக்கூத்தா ஞானக்கூத்தா கூத்தாடி அப்படின்ற ஞானக்கூத்தா கம்பனே கச்சி மாநகர் உலானே, கடிமதில்கள் மூன்றினையும் பொடியா எய்த அம்பனே, அளவு இலா பெருமையான.
அருளை அன்பனே அன்பனே
எந்த எம்மா அளவு, ரெண்டு மீட்டர் புகழலாமா, மூணு மீட்டர் புகழலாமா, இல்லை ஒரு மரக்கா புகழலாமா, ரெண்டு மரக்கா புகழலாமா? அளவிலா பெருமை அவளுக்கு, அவருக்கு அளவிலா பெருமையானே அடியார்கட்கு ஆரமுதே.
யானை அமுதே
அடியார் இல்லைன்னா அவர் இல்லை. நம்ம சொல்ல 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 கேட்டு சந்தோஷப்படுவார். அவர் வேலை அவருக்கு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி. முரு சிவபெருமானே எப்பனே இதை படித்து அதை படித்து ஊக்க ஊக்க மருந்தை நம்ம கொடுக்க கொடுக்க இன்னும் என்ன பண்ணலாம், இன்னும் உங்களுக்கு என்ன கொடுக்கலாம். சும்மா நாளாக ராஜா எதிரில் புகழ்ந்து பாடினா அவன் என்ன கொடுப்பான்னு பார்த்தா ஒன்றையும் கொடுக்க மாட்டான். போப்பா நீ என்னை இப்படி பாடினடா போடுறான் நரகத்தில் போட்டு செக்கில் போட்டு ஆட்டுறான்வான்,
ஒரு ஒரு பாதியா பண்ணாவே போச்சு.
கொடுக்க மாட்டான். ஆனால் நம்ம சிவபெருமானை புகழ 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 அள்ளி கொடுக்கும் வள்ளல். நீ இப்போ நீ புகழ்னா மட்டும் அவர் என்ன உனக்கு கொடுக்க மாட்டாருன்னு கிடையாது, இன்னும் பன்மடங்கு ஆகும். ஏன்னா பாருங்க, ஒன்றும் தெரியாத நானே என் பெருமானை பாட பாட எல்லா சிக்கல்ல இருந்தும் என்னை மீட்டு விட்டார். அப்படி ஒரு சிக்கல்கள் எல்லாத்துலேயும் நான் இருக்கிறேன்னு சொல்லி அருமையாக என் பெருமான் எனக்கு என்னை கைப்பிடிச்சு கூட்டிக்கிட்டு போகிறாரு. அடியார்கட்கே ஆரமுதே ஆண் ஏறு ஏறும் செம்பொனே திருச்சோற்றுத்துறை உலானே.
செம்பொனை
அந்த நந்தியம்பெருமான் மேலே ஏறி ஏறு வாகனத்தில் வரார் இல்லையா?
பெருமாள் மேல ஏறி
ஆண் ஏறும் ஏறும் செம்பொனே. செம்பொன் அப்படியே அப்படி செம்பொற் ஜோதியா ஜொலிக்கக்கூடியவர். அவங்கெல்லாம் பார்த்துருக்காங்க. இறைவனுடைய நிறம் என்ன? கருப்புன்னா கருப்பு, செம்பொற் ஜோதின்னா ஜோதி. நான் பார்த்தேன் குள்ளமாக இருந்தார், நான் பார்த்தேன் உயரமாக இருந்தார், இன்ன அடையாளமெல்லாம் சொல்ல முடியாது. ஜோதியா அப்பா, இந்த ஜோதியில நீ என்ன நிறம் கண்டுபிடிப்ப? செம்பொற் ஜோதி சக்கச்சவேல்னு எரியிறாரு, அவ்வளோதான் தீ. செம்பொனே திருச்சோற்றுத்துறை உலானே. அவர் தான்ப்பா இந்த திருச்சோற்றுத்துறையில இருக்காரு. திகழ் ஒளியே சிவனே உன் அபயம் நானே. திகழ் ஒளியே ஒளியே ஒளியேன்றார். அதனால தான் இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே நமச்சிவாயவே நமச்சிவாயவேன்னார்.
பல்லக பலரும் காண்பது விளக்கது நமச்சிவாயவே நமச்சிவாய.
அந்த விளக்கு ஏற்றும் போது இந்த பாடலை பாடி விளக்கு ஏற்றுங்க. அந்த ஜோதியில இறைவன் இருக்கான், அந்த ஜோதியே இறைவன் தான். அதை தான் அருமையாக சொல்றார். திகழ் ஒளியே சிவனே.
உன் அபயம்
இதையும் திருநாவுக்கரசர் தான் பாடினார். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது ஜோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது. ஒரு விளக்கேற்றி வச்சுட்டா எல்லாருக்கும் இருட்டு போய் வெளிச்சம் வந்துடும், எல்லாருக்கும் தெரியும் விளக்கு எரியுறது. நல்லக விளக்கது நமச்சிவாயவே, நல்ல விளக்கு என் அப்பனே நமச்சிவாயனே நமச்சிவாயமேன்னு அந்த அஞ்சு எழுத்தை சொன்னவங்களுக்கு அபயம் அபயம் அபயம்னு வந்து நம்மளை காத்து ரட்சிப்பார்.
நல்லது சொன்னா நமச்சிவாயவே.
இதை திருநாவுக்கரசர் அவருடைய திருவாய் மலர்ந்து பாடின பாடலை அனைவரும் பாடுங்க, கேளுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இது உங்களுக்கான பதிவு. இதை அவசியம் ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு நல்ல ஆதரவு பெருக மென்மேலும் உங்களுடைய அன்பையும் ஆதரவையும் அள்ளி கொடுங்க. கமெண்ட் பண்ணுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
திருநாவுக்கரசர். ஓம் நம நல்லதே
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திரு நாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி.